Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் துவரம் பருப்பு இல்லாமல் கூட சாம்பார் வைக்கலாம், பருப்பே இல்லாமல் எப்படி சாம்பார் வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து பெருசாக நறுக்கி வச்சுக்கிட்டோம். அப்புறமா தக்காளி நறுக்கி வச்சுக்கிட்டோம். ஒரு வெங்காயம் மட்டும் மீடியம் சைஸ்லேருந்து எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு குக்கரில் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அது கூடயே வந்துட்டு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி கொஞ்சமாக அது எல்லாமே மூழ்கிற அளவுக்கு தண்ணி ரெப்பி நாலு விசில் வந்து வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி அதை வந்துட்டு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மூணுலேருந்து நாலு விசில் வந்த அப்புறமா ஸ்டீம் போன அப்புறமா திறந்து அதில் இருக்கிற எக்ஸஸ் தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு மத்தோ இல்லை உங்களுக்கு ஸ்மாஷ் பண்ணுற மாதிரி எதனா இருந்தால் அதை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து மத்து வச்சு நல்லா அதை கடைஞ்சி எடுத்துக்கிட்டோம். கடைஞ்சி எடுத்த அப்புறமா அது கூட லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் பொடியாக நறுக்குனது இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச அப்புறமா வந்து பூண்டு ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துட்டு பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், அது கூடயே கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, இது எல்லாமே நல்லா சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது வதங்கி முடிஞ்ச அப்புறமா லைட்டாக பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நம்ம கடைஞ்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளி வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதி வரும்போது நம்ம நார்மல் இட்லி மாவு எடுத்து இதில் ஒரு கரண்டி ஊற்றணும். ஒரு கரண்டி இட்லி மாவு ஊற்றிட்டு உடனே அதை வந்து மிக்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா வந்து கட்டி கட்டி ஆகிடும். ஸோ அதை உடனே மிக்ஸ் பண்ணி நல்லா எடுத்துக்கணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா சும்மா மேலே வந்து கொத்தமல்லி மட்டும் தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பே இல்லாத சாம்பார் ரெடி. இதை வந்து நல்லா சுட சுட இட்லி தோசை கூட சாப்பிட்டா சும்மா அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.